ஏய் கௌரி, என்னையா எல்லாம் ஃபேமிலியோட கிளம்பியிருக்கீங்க?
ம் ஆமாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாருமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் சேர்ந்து எல்லாருமே வெளியில் போகிறோம். கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் வேறு போகிறோங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம் ட்ரெஸ்ஸு பயங்கரமாக இருக்கு, எப்போ எடுத்த?
இதுவா, இதெல்லாம் பழசுங்க, அடிக்கடி இதெல்லாம் கேட்காதீங்க.
ஏய் பழசுன்னு மட்டும் சொல்லாதடி, என்கிட்ட இருந்து காசு ஆட்டையை போட்டு ஏதாவது வாங்கி வச்சுட்டு கேட்டால் பழசுங்கிற நீ.
ஆ நல்லா இருக்காங்க.
சூப்பராக இருக்கு கௌரி.
ஆ
ஹர்ஷித்து, என்னடி தங்கம் பயங்கரமாக கிளம்பிட்ட, கையில் என்ன வாட்டர் கேனா? ஓ
ஆமாங்க, தூரமாக போகிறோம்ல, அப்புறம் தண்ணி தாகம் எடுக்கும், குடிக்கணும்ல, அதனால தான் வாட்டர்.
ம்
என்னை விட வந்து பசங்க ரொம்ப ஆர்வமாக இருக்கானுங்க.
சரி, ரெண்டு பேருக்கு ஸ்கூல் கிடையாதா?
ஆ
சரி, அப்போ ஹோம்ஒர்க் எழுதுற வேலை அந்த மாதிரிலாம் இல்லை.
முடிச்சாச்சு, இங்க தான் இருக்கு.
ம் நீ ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டியா? ம்
என் புள்ள காலையில் எந்திரிச்சு ஏழு மணிக்கெலாம் எந்திரிச்சு எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பி ரெடி ஆகிட்டோம். உங்களுக்காக தான் ரொம்ப வெயிட்டிங்க. நீங்கள் முயலுக்கெல்லாம் தீனி ஈனி வச்சுட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டிங்களா?
ஏங்கரி நீங்கள் கிளம்பிடுவீங்க, எனக்கு தானே கறி அவ்வளோ வேலை இருக்குது, சும்மா தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு மொபைல் பண்ணி வேற அச்சு விட்டேன்.
ஆ
நான் அங்கிட்டு இங்கிட்டு காலையிலே எந்திரிச்சு, பால்காரர் கூட கொஞ்சம் லேட்டாக தான் திருப்பாராட்டு இருக்கு. நான் தான் சீக்கிரம் எந்திரிச்சு காலங்கத்தால எந்திரிச்சு தீவன் தீவனம்லாம் எடுத்து போட்டு சுத்தம் பண்ணி கூட்டி கழுவி மோண்டு பேண்டு.
சரி வாங்க, அதெல்லாம் பேசுறீங்க, உங்கள் மூஞ்ச காமிச்சிட்டே பேசுவீங்க. மக்கள் கொஞ்சம் அந்த அப்பாவி மூஞ்செல்லாம் பார்ப்பாங்க.
ஓகே காமிச்சிருவோம்.
ஆ கேமராக்குள்ளே வந்துட்டாரு.
ஹாய், ஸ்க்ரீன்குள்ள வந்துட்டோம்.
ஃப்ரண்ட் கேமரா வந்து கொஞ்சம் எடுக்க முடியல எங்களால்,
எடுக்க முடியல, இல்லை செல்போனு ரிப்பேர் ஆயிருச்சு, அதை ஃபால்ட்டு பார்க்க முடியல, பேக் கேமரா தான் ஒர்க் ஆகுது, அதில் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் கிளம்பிட்டீங்களா?
அதனால எங்களை வச்சே அப்படியே வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. இவர் சரியா வீடியோக்கு வர்றதில்லை.
ஆக்சுவலி கா கார் எடுத்தே கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மாதம் இருக்குங்க. காருக்கு வேலையே கிடையாது, எடுத்து அப்படியே ஓரமாக நிப்பாட்டினது தான், எங்கேயுமே போகல. இப்போ கொஞ்சம் வெளில போகிறோம், என்ன ஏது அப்படின்றதெல்லாம் டீட்டெயிலாக நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ நம்ம வந்து கிளம்பிட்டோம். சரி ஓகே போமா கௌரி?
ஆ போலாங்க.
தங்கங்களா கிளம்புவோமாடி? ஹோம்ஒர்க்லாம் பண்ணிட்டீங்களாடி? அப்புறம் மிஸ் எனக்கு ஃபோன் பண்ணி ஹர்ஷித் வந்து ஹோம்ஒர்க் பண்ணல, சரியா படிக்க மாட்டாங்கன்னா அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, அதுக்காண்டி கேட்கறேன். பண்ணிட்டியா?
அந்த மாதிரி பேச்சுக்கே வேலை இல்லைங்க. என் பிள்ளை இனிமேல் வீச்சில் இறங்கிட்டான், அதனால படிக்க ஆரம்பிச்சிட்டா. யாருமே எந்த கம்ப்ளைண்ட்டும் எதுவுமே கிடையாது மிஸ்ஸு.
ஹர்ஷித் கொஞ்சம் படிக்கிற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் சொதப்பலா தான் இருந்தான். ஆனா இப்ப இந்த ஒரு வருஷமா, ஒரு வருஷன்றதோட இப்போ ஒரு ஆறு மாசமா பாத்தீங்கன்னா குட் பாய் ஆயிட்டான்.
ம்
கொடுக்குற ஹோம்ஒர்க்லாம் கரெக்டா பண்றான், டீச்சருக்கு ரெஸ்பான்ஸ் பண்றான். இவன் எழுதின ஹோம்ஒர்க்கை இவனே போட்டோ எடுத்து மிஸ்ஸுக்கு வந்து WhatsApp ல அனுப்பிச்சுட்டு நல்ல பேர்லாம் வாங்குறான். எப்படி என்னன்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட கத்துக்கிட்டான் WhatsApp ல எப்படி அனுப்புனதுன்ட்டு.
ஆனால் இங்கே பாருங்க, ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, பிள்ளைங்களை வந்து நீ நல்ல பிள்ளை ஆயிட்ட, நீ நல்ல பிள்ளைடா, நல்லா படிக்கிறடா தங்கம் அப்படின்னு தட்டி கொடுத்துட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த ஆர்வத்திலே வந்து நம்ம நல்லா படிக்கணும்.
நம்ம தட்டி கொடுத்தாவே போதும், அவங்க சூப்பரா வந்துடுறாங்க.
மிஸ்ஸுங்களும் சரிங்க, இவங்க ஸ்கூலில் வந்து ஹர்ஷித்து குட் பை அப்படின்னு கன்னத்தை பிடிச்சி இப்படி கிள்றாங்களாம், நல்லா படிக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து வீட்டில் சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷப்படுவான். ஆன்ட்டியும் டியூஷன்லேயும் அதே மாதிரி தான் சொல்லுவான், ஆன்ட்டி என் கன்னத்தை இப்படி பிடிச்சாங்கம்மா. ஏய் இப்படி பிடிச்சாங்களா இப்படி பிடிச்சாங்களா அப்படின்னு கேட்டால், இல்லைம்மா இப்படி சாஃப்டாக தாம்மா பிடிச்சாங்க அப்படிங்கிறான். ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் வந்து இவன் நல்லா படிக்கிறதுக்கு ஒரு காரணம்.
ஆரம்பத்தில் வந்து அந்த வார்த்தையும் ஒழுங்கா வராது, ஹேண்ட் ரைட்டிங் ஒழுங்கா வராது, ஒரு புரிஞ்சுக்கிறது எதுவுமே சரியா புரிஞ்சுக்க மாட்டான். ஆனா இப்போ இந்த ஆறு மாசமா தங்கப்புல சூப்பரா வந்துட்டான். பெரியவனை சொல்லவே தேவையில்ல, நீட்டா படிச்சிருவான். இந்த வருஷம் டென்த்து, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏங்க இப்படியே சொல்லிட்டு இருக்காதீங்க.
அவனை பத்தி எனக்கு அந்த பிரச்சனை இல்லை.
இவன் கொஞ்சம் டிவி பார்க்குறான், படம்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
சரி சரி, அதெல்லாம் பார்க்க வேண்டிய நேரத்துல பார்க்க வேண்டியதான், படிக்கிற நேரத்துல படிக்க வேண்டியதான். பெரியவன் மேல நம்பிக்கை இருக்கு.
நான் பாவம்னு கொஞ்சம் லூஸில் விட்டுருக்கேன். ஏன்னா எப்போ பாரு படிப்பு படிப்புன்ட்டு நம்ம அதையே சொல்லக்கூடாது. கொஞ்சம் பிள்ளைங்க ஃப்ரீயாகவும் இருக்கணுன்றனால கொஞ்சம் அப்படி விட்டு பிடிக்கிறேன். ஆ ஆ
இன்னும் காலைல சாப்பிடலங்க, கொஞ்சம் ஹோட்டலில் போயிட்டு அப்படியே சாப்பிட்டு அதுக்கப்புறம் போவோமா கௌரி?
போலாங்க.
சரி ஓகேங்க, நம்ம போவோமா? எங்க போறோன்றதெல்லாம் நம்ம போற வழியில போயிட்டு சொல்றோம். ஓகே போவோமா கௌரி? ஓகேங்க, வாங்க போலாம். என்ன கை கழுவிட்டு வரங்களே, அதுங்களையும் இலையில உட்காந்துட்டீங்க.
இல்லைங்க, நம்ம வழக்கமாக வர்ற ஹோட்டலு எல்லாமே தெரிஞ்சவங்க. என்ன எங்களுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணிட்டோம். இவனுக்கு பூரி, அவனுக்கும் பூரி, எனக்கு இட்லி, உங்களுக்கு தோசை சொல்லியாச்சு.
ம்,
நீங்கள் சாப்பிட உட்கார வேண்டியது தான்.
உன் டயட்ல என்ன ஆச்சு?
அதனால தாங்க இட்லி. என்னங்க இப்படி கேட்குறீங்க? எனக்கு பூரி சாப்பிட தெரியாது, நான் ஏன் இட்லி சொல்லியிருக்கேன்?
ஏன் ஏன் இலை காலியாவே இருக்கு?
உங்களுக்கு தோசை சொல்லியிருக்கேன், வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
சட்னி சாம்பார்லாம் இருக்கு, போட்டு சாப்பிடு கௌரி.
இந்தோ நான் தான் சாப்பிட்றேன், நீங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு வந்துருச்சுங்க, ரோஸ்ட் வந்துருச்சு.
ஆ ஹர்ஷித்து, உனக்கு பிடிச்ச பூரிப்பா சாப்பிடுங்க. என்னம்மா ஏ இங்க எதுக்கு கையை வைக்கிற?
ஏங்க கொஞ்சோண்டு தாங்க, நான் இட்லி தானே சாப்பிட்றேன்.
உனக்கு இந்த பிடிக்காத விஷயமே இது ஒண்ணுதான் கௌரி. அதான் ஆர்டர் பண்ணிருக்கலாம், அப்புறம் எதுக்கு இங்க கை வைக்கிற?
அம்மா உன் பூரியில் கொஞ்சம்.
ஐயோ மோசமானவன். தங்கம் கொடுக்காதடி தங்கம், நீ கொடுக்காதானே? கிஷோர் நீயும் கொடுக்காத.
டயட்டில் இருக்கவங்க டயட்டில் இருக்கவங்க டயட்டில் இருக்கவங்க இப்படி தாங்க சாப்பிடுவாங்க. ஒரு பூரி அப்படியே சாப்பிட மாட்டாங்க, ஆசைக்கு அதுல இருந்து கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிடுவாங்க.
மோசமானவ கௌரி. ஆனா திங்கிற விஷயம்னு வந்துட்டா இவ்வளவு
கொஞ்சம் கூட டீசென்ஸே இல்லை. சரி தான் சாப்பிடுங்க.
ஏண்டா அதுவே பெரிய அதுவே பெரிய விளக்கண, நீ அதுகிட்ட போயிட்டு பண்றியடா. ஆ அதான் உனக்குன்னு தனியா சொல்லியிருக்கல, வாங்கி சாப்பிட்ட பத்தியா? உன் பீத்தரை பத்தி உன்னை ஒத்து போகுது, அங்கதான் இருக்குல்ல தின்ன, அப்புறம் ஏன் அங்க போகுது கை உனக்கு? ஏய் கிஷோரு கொடுக்காத கிஷோரு, ஓடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே இங்கே வந்தாச்சு.
எங்க வந்தாச்சு?
நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா Sivakasi க்கு தாங்க வந்திருக்கோம். நமக்கு எவ்வளோதான் வேலை இருந்தாலும், நம்ம பிஸியாக இருந்தாலும் நம்ம சந்தோஷத்தை வந்து நம்ம என்றைக்குமே விட்டு கொடுக்கவே கூடாது. ஏன்னா பிள்ளைங்களோட சந்தோஷம் தான் நம்மளோட சந்தோஷம்.
ஆமா, வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் லீவ் இருந்தது. சரி இந்த மூணு நாள் லீவ் யூஸ் பண்ணிக்கலாம் இப்படிதான்.
ஆமாம், இந்த நாளை வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வெடி வாங்குறதுக்காக.
அப்பா வெளியில முடியல, கொஞ்சம் உள்ற போலாமா? வா எல்லாம் உள்ற போங்க.
ஆ போகலாம் போகலாங்க, வாங்க.
ஜெமினி கிராக்கர்ஸ்க்கே வந்தாச்சுட்டு இருக்கு, நம்மளோட ஃபேவரட் ஷாப்பா.
ஆமாம் ஆமாம் வாங்க. ஆமாம்,
ஃபைனலாக வந்தாச்சுங்க. Sivakasi க்கு தான் வந்திருக்கோம். எங்கே போகிறோம் எங்கே போகிறோம் அப்படின்னா Sivakasi க்கு தான் வந்திருக்கோம். எதுக்கு அப்படின்னா வெடி பர்ச்சேஸ் பண்ணுறது தான் வந்திருக்கோம். நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா Sivakasi யில் Gemini crackers அப்படின்ற ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். உங்களுக்கே தெரியும், இது வந்து நம்ம இந்த ஷாப்புக்கு வர வந்து மூணாவது டைம். ஆக்சுவலி வந்து நிறைய பேர் வீடியோஸ்லாம் பண்ணுறாங்க.
மூணாவது வருஷம் வரோம்.
நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு வீடியோ பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டாவது டைம் அவங்களுக்கு வீடியோ பண்ணுறதுலாம் கொஞ்சம் சிரமம். ஏன்னா அப்பப்போ என்னென்ன ட்ரெண்ட் இருக்கோ அது இருந்தாப்புல மாற்றிட்டு போயிட்டே இருப்போம். ஸோ ஆனால் ஒரே கடையில் வந்து ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணுறது வந்து ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனால் மட்டும் தான் முடியும். அதே மாதிரி ரெண்டு வருஷம் நம்ம வெடி வாங்கியிருக்கோம்.
பயங்கர வெயிலுங்க.
வாங்கியிருந்தப்ப
இறங்கி உள்ள வந்துட்டே இருந்தோமா, பசங்க எப்பமா போவோம், Sivakasi வந்துருச்சாமா வந்துருச்சாமா அப்படின்னாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா எல்லா சைடும் ஒரே வெடிக்கடையா இருக்கம்மா, வண்டியை நிப்பாட்டுங்க, கடை வந்துருச்சு வந்துருச்சு அப்படின்னாங்க. இருங்கடா, அமைதியா இருங்க, நம்ம உள்ள Sivakasi உள்ள வந்துட்டோம். ஆனா வெடி வந்து நம்ம எங்க வாங்கணும் அப்படின்றத முடிவு பண்ணிட்டு தான் வாங்கணும். நமக்கு பட்ஜெட்டுக்குள்ள அடங்குற மாதிரி இருக்கணும், அது இல்லாம நல்லா குவாலிட்டியான வெடியா இருக்கணும், நிறைய வெரைட்டிஸா இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வழக்கமா வர இடத்துக்கு Gemini crackers அங்கதாங்க வந்திருக்கோம் இந்த டைம் வெடி வாங்குறதுக்கு.
ஸோ நான் ஸோ Sivakasi ன்னு போயிட்டோம் அப்படின்னா அங்கே வெடி மேனுஃபேக்சர் பண்ணுற இடம் தான் நிறைய ஷாப் இருக்க தான் செய்யுது. பட் இருந்தாலும் உங்களுக்கே தெரியும், நான் ஒரு இடத்துல பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்னா சாதாரணமாக பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன். அது ஏற்கனவே சொன்னது தான்.
ஆமா
எந்த அளவுக்கு எவ்வளோ கம்மியாக இருக்கோ அந்த இடத்துல பார்த்தா நம்ம எடுப்போம். ஸோ அப்படி பார்த்த இடத்துல தொடர்ந்து மூணாவது வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆல்ரெடி வந்து பார்த்துட்டோம், நிறைய புது புது மாடலாக வந்திருக்கு. ஜெய் ஆஞ்சநேயா அப்படின்ற மாதிரி இன்னும் புதுசாலாம் ஒன்று வச்சிருக்காங்க.
ஆமாங்க, உள்ள வந்தோடனே பார்த்துட்டேன் நான்.
எங்க இருந்தது?
இந்த அண்ணா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா?
ஸோ இது வந்து
வெடியை பார்த்த ஆர்வத்துல அண்ணன்ட்ட பேசக்கூடாது, கடை தான் ஓப்பன்ல இருக்கேன், நேரா உள்ள வந்தாச்சு.
ஆமா, ஸோ இது வந்து ஜெய் ஹனுமான் அப்படின்ற மாதிரி இருக்கு. இதை இப்படி வச்சுட்டு இது எப்படின்னா மேல பத்த வச்சோம் அப்படின்னா கலசம் மாதிரி மேல போகுது. அந்த மாதிரி ஷாட்டு கார் வெடி மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த கார் வெடி. இதை போயிட்டோம் அப்படின்னா இந்த கார் இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு பின்னாடி பத்த வச்சிட்டோம் அப்படின்னா சவுண்ட் கார் மாதிரி சவுண்ட் விட்டு சல்லுன்னு ஒரு பத்து அடி பதினஞ்சு தூரத்துக்கு வேகமா போகுது. இதுவும் நல்லா இருக்கு. இது வந்து இந்த வருஷம் புது மாடல் இருக்காங்க. பாக்குறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இந்த சைடு பத்த வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி பிளாஷ் ஆகுமா?
இந்த இதில் தான் நம்ம கிட்ஸ் விளையாடுறதுக்குமே உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும், தாராளமாக வச்சுக்கலாம்.
ஓகே,
இருந்து வச்சீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான இஷ்யூவும் இருக்காது.
சேஃப்டி ரொம்ப முக்கியம் இல்ல
ஆமாம், இதில் மொத்தம் ரெண்டு ஃபங்க்ஷன் வரும், ரெண்டு கலர் ஃபங்க்ஷன் வரும். அப்புறம் ட்ரோன் இருக்குது. ட்ரோன் வந்து இப்போ நார்மலாக இதுக்கு முன்னாடி வந்திருக்கு. பட் ஆனால் இந்த ட்ரோன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
பத்த வச்சோம்னா அப்படியே ஹெலிகாப்டர் மாதிரி பறக்குமா?
ஹெலிகாப்டர் மாதிரியே மேலே போகும்,
போகுது.
மேல.
மேலே ஹைட் நல்ல ஹைட்டு போகும்.
பாத்துக்கங்க, ட்ரோன் ஷாட் மாதிரி வச்சிருக்காங்க. ட்ரோன் ஷாட் தான் கேள்விப்பட்டிருக்கோம். இது ட்ரோன் கலசம் மாதிரியே வச்சிருக்காங்க. சுத்திக்கிட்டு அப்படியே மேல போக மாட்டிருக்கு. அது ஒரு நல்லா இருக்கு. ஒரு பேக்குக்கு வந்து
இதை நம்ம ஏரியால கொண்டே வைக்கிறோங்க.
நாலு பீஸ் வரும்.
ஒரு பேக்குக்கு நாலு பீஸ் இருக்கு. இதுவுமே நல்லா இருக்கு. நம்ம ஏரியாலாம் வச்சோம் அப்படின்னா வித்தியாசமா வைப்பாங்க, என்னடா இது பண்றாங்க அப்படின்னு. இதுவும் கொஞ்சம் இந்த வருஷம் புதுசா வந்திருக்கு. இது என்ன அப்படின்னா Hand shooter.
ஹேண்ட் ஷூட்ரா.
இப்ப நார்மலா வந்து நம்ம மேல போயிட்டு கலர் கலரா வெடிக்குது பாத்தீங்களா, அந்த ஷாட்ல நம்ம என்ன பண்ணுவோம், தரையில வச்சு நம்ம கொளுத்திட்டு எட்டக்கால வந்துருவோம். ஸோ இது வந்து அப்படி கிடையாது. நம்ம இதுக்கு திரி எங்கிட்டு இருக்கு?
இது உள்ளே சில்லுக்குள்ளே இருக்கு.
ஓகே, இதை நம்ம திறந்துடணும்.
ஆமாம்,
இதை பாருங்க, திறந்துட்டு இதுக்குள்ளார அங்க திரி இருக்கு பாருங்க. இதை நம்ம லைட்டா பத்த வச்சுட்டு நம்ம இப்படி பிடிச்சிக்கிட்டா போதும். ஸோ இதை வந்து பிடிக்கிறது வந்து நம்ம பிரச்சனையா அப்படின்லாம் கேட்டீங்கன்னா, இது வந்து பிராண்ட்காரங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா கையில பிடிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றாங்க. ஸோ அதனால வந்து ஹியூமன்ஸ் நம்ம கையிலேயே பிடிச்சிக்கலாம். இப்படி வச்சுட்டோம் அப்படின்னா என்ன, ஆப்போசிட்ல இருக்க மேல இப்படி காமிச்சிடக்கூடாது, அது தப்பு.
ஆமா,
இப்படி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம நல்லா மேலே போயிட்டு நல்லா வெடிக்குது. சேஃப் தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப். இதுல கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு பத்து ஷாட் இருக்குங்களா அதுல
ஆனா பத்து ஷாட் மட்டும் தானா இல்ல இதை விட பெருசும் இருக்கா?
இதை விட பெருசு இருக்குக்கா.
இருக்கு இருக்கு.
இருக்கு.
கிரிக்கெட் பேட் இருக்கு இல்லையா, இது போன வருஷம் பார்த்தோம். இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது நல்லா இருக்கு. இது வந்து டுவெல் ஷாட் மேலே போயிட்டு நம்ம பன்னெண்டு பன்னெண்டு வகையான கலர்ல வரும்.
ஒரு தடவை பற்ற வச்சோம்னா
எங்களுக்கு வந்து வெடி வெடிக்கிறதோட இந்த ஷாட்டு அதிகமாக போறதை நாங்கள் அதிகமாக லைக் பண்ணி பார்ப்போம். வேற யாராவது வச்சா இருந்தாலும் நான் வாயை பொளந்துட்டு பார்த்துட்டு இருப்போம், என்னடா இப்படி வச்சுட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு.
ஆமா,
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது வான வேடிக்கைன்னா போய் பாக்குறதுக்கு ஆசையா இருக்கும்.
இது வந்து பட்டர்ஃப்ளை வெடியா வெடியாமோ இங்கே வருங்க. இது வந்து கேமரா வெடி, இது வந்து பட்டர்ஃப்ளை வெடி. அது மாதிரி வித்தியாசமா இருக்கு. எல்லாமே நியூ கலெக்ஷன் தான் வச்சிருக்கீங்க, பரவாயில்லைங்களே.
பசங்க சொல்லிட்டானுங்க, நீங்க எங்க வேணாலும் எங்களை விட்டுட்டு போலாம், ஆனா வெடி வாங்குறதுக்கு மட்டும் எங்களை விட்டுட்டு நீங்க போகவே கூடாது, நாங்க கூடவே வருவோம்.
ஹர்ஷித்துக்கு இந்த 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 உதிரி வெடி இருக்கு பாத்தீங்களா, இது அவனுக்கு ரொம்ப உயிர். வேணா வேற வெடி அப்படின்னா வச்சா டக்கு டக்குன்னு காலியா, இது மட்டும்தான் ஒரு வருஷத்துக்கு கூட வச்சு வெடிக்கலாம் பிரிச்சு பிரிச்சு. அதனால இதை எடுத்து கொடுத்துருவான்.
ஆமா, அது கொஞ்சம் சேஃப்டி வேறயா, அதனால அந்த வெடியை தான் ஃபர்ஸ்ட் எடுக்கிறான் வந்தோடனே.
இந்த வருஷம் போயிட்டோம் அப்படின்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. ஒரு புது மாடல்னு சொன்னாங்க. இது எப்படி இருக்கு ஒரு நடுவுல பத்த வச்சா அப்படின்னா ராட்டின மாதிரி அப்படியே சுத்திக்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமா, சூப்பரா இருக்குங்க. ராட்டின மாதிரி அப்படியே சுத்தும். எனக்கு இந்த ஹேண்ட் ஷூட்டரை வந்து இங்கேயே வெடிச்சு பார்க்கணும் ஆசையா இருக்குங்க.
ஏ இங்க ஏன்னா இது கடடி, வெளில போய் வெடிச்சு பார்க்கலாமா?
ஐயோ, இங்கேனா இங்கே இல்லை, என்னங்க நீங்க முதலுக்கே மோசம் பண்ணிடுறீங்க. வெளியில தான் அங்க வச்சு வெடிச்சு பார்க்கலாம்.
சரி ஓகே, வெளில ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இது இன்னும் ஒரு சிலதை மட்டும் வச்சு பார்க்கணுங்க.
இதை தீபாவளி வரைக்கும் வச்சு வெடிக்கணும் அப்படின்னா முடியாது, இப்பயே வெடிச்சு பார்க்கணும்.
ஆமாங்க, இது வச்சு வெடிச்சுட்டு வீடியோ எடுத்தாதான் தீபாவளி வந்தாதான் எல்லாருமே நம்புவாங்க. வெடியை வெடிச்சு பார்த்து தானே வாங்கணும். எப்படி?
தக்காளி நசுக்கி பார்த்து வாங்குற மாதிரி வெடியை வெடிச்சு
ஆமா, வெடி எப்படி வெடிக்குதுன்னு வெடிச்சு பார்த்து வாங்க போறோம்.
போக கௌரி.
நானா?
ஏ அது ஒரு பயந்தாங்குழிடா.
ஏன் வைப்பேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவன் பார் வச்சுட்டா, நீ ஒடியாந்துரு கைப்புள்ள ஒடியாந்துரு. அப்பா ஏ அப்பா, தேவையான வெடியெல்லாம் எடுக்க போறோம் அப்படிதானே?
அப்பா, என்ன இவ்வளோ பேப்பரு? ஆமாங்க, வெடியெல்லாம் வெடிச்சு பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு நமக்கு என்னென்ன வெடி வேணுமோ அதெல்லாம் எடுத்து வைக்க போகிறோம். இங்கே பாருங்க, பெருசு பெருசாக எல்லாம் தூக்கி வைக்கிறானுங்க. ஸோ நமக்கு என்னென்ன வெடிலாம் பிடிச்சிருக்கு, எல்லாமே பிடிச்சிருக்கு, எதை எடுக்கிறதுனே தெரில. ஃபைனலாக வெடி எல்லாமே எடுத்து வச்சாச்சு. நல்லா நிறைய வெடி வாங்கியிருக்கோம்.
நமக்கு தேவையான வெடி எல்லாமே எடுத்தாச்சு.
அமௌண்ட் எவ்வளோ வரப்போகுதுன்னு
நம்ம எடுத்திருக்க வெடி வந்து நைன்டி பர்சன்ட் Discount நம்ம ஷாப்ல ஜெமினி கிராக்கர்ஸ்ல நைன்டி பர்சன்ட் Discount போக எவ்வளோ விலை வந்திருக்கு அப்படின்னா டென் தௌசண்ட் வருது. ஆக்சுவலி விலை கூடங்க, நீங்க நம்புனா நம்புங்க. இதோட வேல்யூ வந்து நீங்க ஒன் லேக்ஸ் பக்கம் வரும். ஆனால் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட்லாம் போக தொண்ணூறாயிரம் Discount, அதாவது நைன்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்னா அந்த கணக்கு தான் வரும். டிஸ்கவுண்ட்லாம் போக பத்தாயிரம் ரூபாய் பக்கம் வருது. இதுல நீங்க பத்தாயிரம் ரூபாயில நீங்க அமௌண்ட் பே பண்றப்ப அது எவ்வளவு அப்படின்னா ஃபைவ் பர்சன்ட் கேஷ்பேக்கும் தராங்க. நம்ம தொண்ணூறு பர்சன்ட் Discount கொடுத்தது இல்லாம ஃபைவ் பர்சன்ட் கேஷ்பேக்கும் தராங்க. ஸோ ஃபைவ் பர்சன்ட் கேஷ்பேக் எப்படி அப்படின்னா இந்த பத்தாயிரம் ரூபாய் இருக்கு பாத்தீங்களா, பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃபைவ் பர்சன்ட் கேஷ்பேக் அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வருது. ஸோ அப்போ nine thousand five hundred pay பண்ணாவே போதும். இது வந்து எல்லா இடத்துலையும் தர மாட்டாங்க. ஸோ ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, தொண்ணூறு பர்சன்ட் Discount அப்படின்னு சொல்லுவாங்க. எம்ஆர்பி ரேட்டுமே கொஞ்சம் ஹையா இருக்கும். ஸோ இங்க வந்து எம்ஆர்பி ரேட் எல்லாமே கொஞ்சம் மீடியமா தான் இருக்கும், ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அது இல்லாம நம்ம கொடுக்குற அமௌண்ட்லயுமே ஃபைவ் பர்சன்ட் கேஷ்பேக் தராங்க. அது இல்லாம இப்ப நிறைய போன வருஷம்லாம் நம்ம பண்ணோம் இல்லைங்களா, அப்பெல்லாம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நிறைய பேர் தீபாவளிக்கு முன்னாடி, அதாவது தீபாவளி நெருங்குற நேரத்துல ஆர்டர் கொடுத்தீங்க. பட் ஆனா ஸ்டாக் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிருச்சு. அதனால முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்றீங்க அப்படின்னா டென் டேஸ்க்கு முன்னாடி, அப்படிதானே பிரதர்?
ம் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரத்துக்கு இயர்லி ஆர்டர் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆமா, முன்னாடியே ஆர்டர்
டிரான்ஸ்போர்ட்
டிஸ்கவுண்ட்டும்
பண்ணீங்க,
சார்ஜஸும் உங்களுக்கு கம்மியாக இருக்கும்.
அதிகமாக கிடைக்கும். என்னங்கண்ணா?
ஆமாம், கண்டிப்பாக.
முன்னாடியே நீங்க ஆர்டர் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம டிரான்ஸ்போர்ட்டும் ஈஸியா இருக்கும். இங்கேயும் வந்து பிரைஸ் ஏற வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க. போனதற்குமே அப்படிதான். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் முன்னாடியே புக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பிரைஸ் ஏறாம நம்ம அதுல இருந்து நம்ம கொஞ்சம் எஸ்கேப் ஆகிக்கலாம். டெலிவரி சார்ஜ் வந்தும் தனியா வரும். இவங்க நம்ம அட்ரஸ்லாம் கொடுத்துறீங்க அப்படின்னா இவங்க டெலிவரி போட்டுட்டுருவாங்க.
டெலிவரி
நம்ம நியர்பை லாரி சர்வீஸ் எதுவும் அப்படியோ நம்ம அங்க போய் எடுத்துக்க வேண்டியதுதான். எங்களுக்கு வந்ததுல செம்ம ஹாப்பி. இவ்வளவு வெடியுமே வந்து ஸோ அந்த டென் தௌசண்ட் பிளஸ் வந்து அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் கேஷ்பேக் போக நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பக்கம் இருந்துச்சு. நம்ம கடையோட ஃபோன் நம்பர் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. Sivakasi யில் Gemini crackers அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலி பேக் வேற இருக்குங்க. Three thousand, five thousand, seven தௌசண்ட்க்கு ஃபுல்லாக அவங்களே எல்லாமே பேக் பண்ணி ரெடியாக வச்சுருப்பாங்க.
ஆமாம், அந்த ரேஞ்சில் இருக்கு. நீங்கள் தனித்தனியாக எடுக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இங்கே அப்படியே ரெடிமேடாகவே செட் பண்ணி இவர் வச்சிருக்காரு. ஸோ அதை சூஸ் பண்ணீங்கன்னா போதும், அதில் எல்லாம் வேணுமோ அது எல்லாமே கலந்தே இருக்குது. நமக்கு தேவையானது எல்லாமே அதிலே இருக்கும். ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு இப்போ நேரடியாக வர முடியாது அப்படின்னா நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம். இவரோட WhatsApp நம்பருக்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ப்ரைஸ் லிஸ்ட் கேட்டிங்க அப்படின்னா அவர் அதை அனுப்பிச்சு விட்ருவார். உங்களுக்கு எது வேணுமோ டிக் பண்ணி இது எது வேணும் சொன்னீங்க அப்படின்னா அவர் ஒரு ஆளை கலெக்ட் பண்ணி டெலிவரி கொடுத்துருவாரு. இவர் வந்து நம்ம நகைக்கடையில் சீட்டு போடுறோம் பார்த்தீங்களா, சிப்பன்ஸ் மாதிரி. ஸோ அந்த மாதிரி இவர் வந்து இங்கே வந்து சிப்பன்ஸ் சீட்டும் போடுறாரு.
ஆமாம்.
அது எவ்வளோ அமௌண்ட் பிரதர் மாதம்?
மாதம் முந்நூறுவாலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரையும் இருக்குது.
ஸோ முந்நூறுரூவாலேருந்து ரெண்டாயிரத்து ஆ
அவங்கவுங்களுக்கு எந்தெந்த ரேஞ்சுக்கு தேவையோ அந்த மாதிரி அவங்க டென் மந்த்ஸ் ஸ்கீம் இது ஆக்சுவலாக.
ம்.
மூணு மா ஆமாம்
பத்து மாதம் ஸ்கீமை நம்ம கட்டிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அந்த போனஸ் பாயிண்டோட சேர்த்து கொடுக்குறோம். அப்படி தானே பிரதர்?
ஆமாம் ஒம்பது மாதம் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். ஒரு மாதம் வந்து போனஸாக கிடச்சிரும்.
ஒரு மாதம் இவங்க சேர்த்து கொடுத்துட்றாங்க. அதை நம்ம தீபாவளிக்கு தனியாக காசு போட்டு எடுக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆமாம்.
அது ஒரு சேவிங்ஸ் மாதிரி இருக்கும்.
நகை சீட்டு போடுற மாதிரி வெடி சீட்டு போட்டோம்னா அந்த நேரத்தில் நான் இவ்வளோ அமௌண்ட்டு ஐயோ வெடிக்காக செலவு பண்ணுமா அப்படின்ற பயம் இல்லாமல் நம்ம தாராளமாக நமக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வெடியெல்லாம் வாங்கிக்கலாம்.
ம் அதுபோக உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் அந்த இதில் ஃப்ரீயாக கிடச்சிரும்.
ஆ டிரான்ஸ்போர்ட்டும்
ம்.
டிரான்ஸ்போர்ட்டும் ஃப்ரீயாக கிடச்சுன்றதால உங்களுக்கு அந்த இதில் டிரான்ஸ்போர்ட் சார்ஜே இன்றைக்கி உங்களுக்கு ஐநூறுரூவா வந்துடுது.
அதில் ஃப்ரீயாக கிடச்சிருது. ஓ அதில் ஆமாம், பரவாயில்லைங்க.
ஒரு பாக்ஸுக்கு வந்து ஐநூறுரூவா அறநூறுவா.
அதுவே ஒரு மாதம் அமௌண்ட் மாதிரி ஆயிடுச்சுல்ல. அதுவும் பெனிஃபிட் தான். லேட்டஸ்ட் மாடல் நிறைய வெடியும் இந்த மாதிரிலாம் அந்த விஷயம் நிறைய அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எங்களுக்கு சம்மர் சாட்டிஸ்ஃபேக்ஷன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே புக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் புக் பண்ணுறப்ப நமக்கும் ரேட்டு ஏறிடும், அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக போயிடும். சப்போஸ் நேரடியாக வந்து வாங்குறீங்க அப்படின்னா நம்ம பேரை சொல்லுங்க. எங்கே இடம் தெரில அப்படின்னா நீங்கள் இவருக்கு வந்து கால் பண்ணிட்டா போதும், இவருக்கு கூட வந்து பிக்கப் பண்ணிட்டு
வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணுறதா இருந்தாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
W W dot Gemini crackers dot com அந்த வெப்சைட் இருக்குது.
Gemini crack.
நான் இவங்களோட கான்டாக்ட் நம்பரு, இவங்களோட Location, இவங்களோட வெப்சைட் இது எல்லாமே நான் டிஸ்பிளேலையும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் நம்ம பிரதர் வந்து புதுசாக ஜெமினி கிராக்கர்னு சொல்லிட்டு காலண்டர்லாம் அடிச்சிருக்காரு.
ஆமாம், கஸ்டமருக்கு
பார்க்கறதுக்கு சூப்பராக மங்களகரமாக இருக்கு. எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷத்துல ஆரம்பிச்சிருக்காரு. ரொம்ப வாழ்த்துக்கள் பிரதர், நல்லபடியாக பண்ணுங்க.
நன்றி நன்றி நன்றி.
சூப்பராக இருக்குங்க, பார்த்தாவே தெரியுதுங்களா? ஓகேங்க, நம்ம வந்தோம். இன்னைக்கு பசங்களுக்கு வேற மூணு நாள் லீவுங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த தீபாவளி வந்து நம்ம Gemini crackers வெடிகளோட எல்லாருமே சந்தோஷமா கொண்டாடுங்க.